ஹலோ எஸ்பி அவர்களே, இப்போது நோட்டீஸ் போர்டில் புதுசாக நமக்கு பிளான் பற்றி சொல்லியிருக்காங்கல்ல, அதை பற்றி பார்ப்போம் வாங்க. அதாவது வந்து சேல்ஸ் டீம், ப்ரொமோஷ்னல் டீம் ரெண்டு விதமாக பிரிச்சிருக்காங்க. ஓகேவா? அதில் யார் யாருக்கு என்ன மாதிரி வந்து சேல்ரி கிடைக்கும், எந்த மாதிரி டிடக்ஷன் போகும், எந்த மாதிரி அவங்களால வேலை செய்ய முடியும், எந்த மாதிரி அவங்களால சம்பாதிக்கிறதுக்கான இன்கம் எவ்வளோ அப்படின்றத பார்க்கலாம். ஓகேங்களா? சேல்ஸ் டீமில் வந்து 15% டிடக்ஷன். ஓகேங்களா? ப்ரொமோஷனல் டீமுக்கு வந்து 30% டிடக்ஷன் போக மீதி அவங்களோட சேலரி என்னமோ அது கிரெடிட் ஆகிடும். ஓகேவா? அதே மாதிரி மாதத்துக்கு இவ்வளோன்னு சொல்லியிருக்காங்க. அது குறிப்பிட்ட அமௌண்ட்டு ஒரு 2000 சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்ததுனாக்கா விட்ரா நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விட்ராவோட டேட்டு கொடுத்து 10 நாளைக்கெல்லாம் நம்ம அக்கௌண்ட்டில் வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் எந்த பிளானில் இருக்கீங்களோ, சேல்ஸ் டீமில் இருக்கீங்கன்னா சேல்ஸ் டீம்லேயே தான் இருக்கணும். அதில் மாற்றவே முடியாது. அதேமாரி ப்ரொமோஷனல் டீமில் இருந்தீங்கன்னா அதிலே தான் இருக்கணும், அதையும் மாற்ற முடியாது. இதிலேருந்து அதுக்கும் அதிலேருந்து இதுக்கும் போக முடியாது. ஓகேங்களா? அதனால் கரெக்டாக பிளானை சூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறமா வந்து இதில் வந்து சேல்ஸ் டீம் வந்து அவங்களுக்கு தகுந்த வேலை, அதாவது அவங்களோட தகுதி என்ன அப்படின்றது, அவங்க வேலை என்ன அப்படின்றது, அவங்களோட வேலைக்கு தகுந்த சம்பளம் அவங்களுக்கு உயர்வு ஆகும். அதே மாதிரி சேல்ஸ் டீமில் மட்டும்தான் இது, ப்ரொமோஷனல் டீமுக்கு அது ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது ப்ரொமோஷனல் பண்ணுறது வந்து அவ்வளோவா வருமானம் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி நியூ ஜாயினிங் கண்டிப்பாக கிடையவே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க 3 வருஷத்துக்கு. இப்போது கூப்பன் அப்செட் பண்ணவங்களுக்காக என்னென்னா, இப்போது ஒர்க் வந்து நமக்கு 4 to 6 month வந்து ட்ரைனிங் பீரியட் தான். ஓகேங்களா? அதில் என்னென்ன ஒர்க்கு நம்ம பண்ணுறோமோ அதுக்கான சேல்ரி. ஓகேவா? டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கு 3500 ரூபா. அதே மாதிரி டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சருக்கு 3500 ரூபா. மைக்ரோ டாஸ்க் ஒர்க்குக்கு 2000 ரூபா. இது வந்து ட்ரைனிங் பீரியட். ட்ரைனிங் பீரியடு முடிஞ்சதுக்கப்புறமா அதே மாதிரி அவங்களுக்கு 15,000 ரூபா டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கு, டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சருக்கு அதே மாதிரி 15,000 ரூபா, மைக்ரோ டாஸ்க் பண்ணுறவங்களுக்கு 10,000 ரூபா. ஓகேங்களா? இது வந்து ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறமா நமக்கு கிடைக்க வேண்டிய சேலரி, ஃபிக்ஸட் சேலரி. அது 15% டிடக்ஷன் போக நமக்கு கிரெடிட் ஆகும். இது வந்து கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கான பிளான். ஓகேவா? அடுத்து வந்து நான் கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணலை, என்னால் வாங்க முடியல அப்படின்றவங்களுக்கான பிளான். அதே மாதிரி 6 மாதம், 4 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் சொல்லியிருக்கிறவங்களுக்கு ஒர்க்கு. அதே மாதிரி டிஜிட்டல் கண்டென்ட், அதாவது வந்து இதில் என்னென்னா இவங்க டிஜிட்டல் கண்டென்ட்டுக்கு வந்து 5000 பேரும், அதேமாதிரி டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சருக்கு 5000 பேர் தான் எடுக்க போகிறாங்க. மற்றபடி மைக்ரோ டாஸ்க்குக்கு வந்து இருக்கிறவங்க எல்லாருமே இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணாதவங்களுக்கான சேல்ரி. ஓகேவா? இப்போது டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டர் நான் என்னால் பர்ச்சேஸ் பண்ணலை. இதில் என்ன வருமானம்னா 1000 ரூபாய் நம்ம ட்ரைனிங் பீரியடில். ஓகேங்களா? இது வந்து கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணாதவங்களுக்கான பிளான். அதே மாதிரி டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சருக்கும் அதே மாதிரி 1000 ரூபாய். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து மைக்ரோ டாஸ்க் பண்ணுறவங்களுக்கு 500 ரூபாய் இன்கம் வரும். ஓகேங்களா? இது இப்பயும் சொல்கிறேன், திருப்பி தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். இது கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணாதவங்களுக்கு. ஓகேவா? அதுக்கப்புறமா ட்ரைனிங் பீரியடு முடிஞ்சதுக்கப்புறமா நமக்கு கிடைக்க வேண்டிய மாத சேல்ரி 5000 ருபீஸ் டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கு. அதே மாதிரி டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சருக்கும் 5000. அதே மாதிரி மைக்ரோ டாஸ்க் பண்ணுறவங்களுக்கு 2500. ஓகேங்களா? 2500 ரூபாய். இதுதாங்க பிளான். கரெக்டாக என்ன மாதிரி வருமானம், எது எதில் எவ்வளோ பிடிப்பாங்க அப்படின்றது. இதில் வந்து நான் கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணாதவங்களுக்கு 30%, அதாவது வந்து 30% டிடக்ஷன் போக தான் நமக்கு கிரெடிட் ஆகும். ஓகேங்களா? அதே மாதிரி சேல்ஸ் டீமில் கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு 15% டிடக்ஷன் போக மீதி சேல்ரி நம்ம அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும். ஓகேங்களா? தெளிவாக புரிஞ்சுக்குங்க. நோட்டீஸ் போர்டில் ஒன்றுக்கு ரெண்டு தடவை இல்லை நாலு தடவை கூட கேட்டு தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு பிளான் சூஸ் பண்ணுங்கள். கரெக்டாக சூஸ் பண்ணி அதுக்கான ஆப்ஷனை நீங்கள் தேர்ந்தெடுத்து அந்த வேலையை நீங்கள் கரெக்டாக செய்யுங்க. கரெக்டாக நோட்டீஸ் போர்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க, பார்த்துக்கிட்டே வாங்க. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனும் தட்டிட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு வந்து சேரும். Okay friends, thank you.